கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் 22ஆம் தேதி ஜூலை 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 6ஆம் திருநாள், திருவோண நட்சத்திரம், மகர ராசி, பிரதமை திதி தேய்பிறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுலேயுமே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்றது மனசுக்கு நிம்மதி தரும். ரெண்டாவது, இந்த நாள் பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரம் சனி உடைய வீடு. வியாபாரத்தில் வேலையில் கஷ்டமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் நல்ல ஒரு தீர்வை காணக்கூடிய, திடீர் இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய, தொழில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிரயாணம், அதே மாதிரி தேவையான பணம் வர வேண்டும் என்றால் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. அது இந்த நாள் மூத்த பெண்களுக்கு, அம்மா, பெரியம்மா, சித்தி, இந்த மாதிரி பெரியவங்களுக்கு ரொம்ப, அதுவும் மூத்த பெண்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாமே ஃபாஸ்ட்டாக முடிக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க, ஃபாஸ்ட்டாக பண்ணுவீங்க. ஒரு வேலை இல்லைனாலும் இன்றைய நாள் முழுக்க முழுக்க வேலையில் ரொம்ப பிஸியாக, ஏதோ ஒரு வேலையில் நீங்கள் பிஸியாகவே இருப்பீங்க. அதனால் இந்த நாள் உங்களுக்கு பொழுது போகிறதே தெரியாது. அந்தளவுக்கு ஃபுல்லாக பிஸியாகவும் பயங்கர சந்தோஷமாகவும் நிறையா, அதாவது எல்லா வேலையும் நீங்கள் எடுத்து பண்ணுற மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிளாக ஒரு பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே கைகூடும். ஏன்னா குரு பார்வைப்படுகிறதுங்கிறது ஒரு யோகம். குரு பார்வை இருந்ததுன்னா என்ன வேணால் நடக்கும், எந்த விதமான நல்ல விஷயங்கள் வேணால் நடக்கும். அதில் குரு பார்வைங்கிறது உங்களுடைய ராசி லக்னத்தின் மேலே விழுகிறது. அதனால் உங்களுக்கு தெய்வ அனுகிரகம், சங்கல்பம், முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய ஏற்றங்கள், தான தர்மங்கள், பூஜை புனஸ்காரங்கள், நல்ல செய்திகள், வீட்டில் கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பேசி மகிழக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு, மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் சஞ்சாரம். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதுனால நெகட்டிவான எஃபெக்ட்ஸ் இருக்காது. என்ன லைட்டாக அசிடிட்டி கோளாறுகள் கொடுக்கும், அவ்வளோதான். பெரியவங்க கிட்ட பேசும் பொழுது கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக காம்ப்ளெக்ஸாக இருக்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது ஈஸியாக முடிப்பீங்க, ஈஸியாக இருக்கிறது சொதப்புவீங்க. இதுதான் நடக்கும் இன்றைய நாள். அதனால் எந்த இடத்துல என்ன பேசணும், எது பேசக்கூடாது, இந்த வித்தண்டாவாதம்னு சொல்லுவோம். அதாவது அவங்க ஒன்று சொன்னால் சம்மந்தம் இல்லாமல் வேறு ஏதாவது கேள்வி கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி பொருளாதாரத்தில் சேலஞ்சஸ் இருக்கும். ஆனால் இன்றைய நாள் இரவு பகுதி after 4 o'clock it is going to be good. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நன்னாவே இருக்கும். கொஞ்சம் சண்டை சச்சரவு எதிர்ப்பு இதெல்லாம் காலையில் இருக்கும், மத்தியானத்துக்கு அப்புறம் அதெல்லாம் சரியாயிடும். குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணனை மனசார வணங்குங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடக ராசியிலேருந்து 7ஆம் இடத்துல சந்திரன், லக்னத்திலேயே சூரியன் சுக்கிரன் இருக்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், நம்பிக்கையை உருவாக்கும், நினச்சதெல்லாம் கை கூடும். நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ அவங்க மூலிமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மற்றவங்களுடைய பார்வையில் நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். மற்றவங்களுடைய பார்வையினால் நமக்கு நிறையா ஏற்றங்கள் கொடுக்கும். எதை நீங்கள் விட்டு கொடுத்தீங்களோ அது அதன் மூலிமா உங்களுக்கு பெனிஃபிட். கர்மா is a பூமராங்கு நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அதனால் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த விஷயத்தையும் நல்லது பண்ணும்பொழுது உங்களுக்கு 10 மடங்கு உயர்த்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி, மருத்துவம் சம்பந்தப்பட்ட வேலைகள், மருந்து மாத்திரை கடை, உணவு சம்பந்தப்பட்ட கடை, தொழிற்சாலைகள், ரைஸ் மில், இந்த மாதிரிலாம் பால் உற்பத்தியாளர்கள், பால்காரங்க, இவங்க அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். நிறைய பேருக்கு புத்தி கூர்மை, அறிவு திறமை ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். எதையுமே உங்களால் முடியாதுங்கிற காரியமே இன்றைய நாள் கிடையாது. நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது கண்டிப்பாக முடியும்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்காரு, லக்னத்தில் கேது. அதனால் பொதுவாகவே ஒரு மாதிரி டீட்டெயில்டாக திங்க் பண்ணுறது, நுணுக்கமான அறிவுலாம் சுயமாகவே இருந்துட்டுருக்கும். அதுலேயுமே 5ஆம் இடத்துல சந்திரன் உட்காந்துருக்குன்னாவே தாயாருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தாயாரோட உடல்நிலைகளில் பாதிப்பு இருந்ததுன்னா அது சரியாயிடும். குழந்தைகளுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு இருந்ததுன்னா அது சரியாயிடும். குழந்தை பிராப்தம் இல்லைன்னா கண்டிப்பாக குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஸோ பேசிக்லி ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம். ஸோ 4ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் வரும்பொழுது பொதுவாகவே வீடு, மனை, வாகனங்கள், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாயாருடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கும். So basically back to the ஃபார்முங்கிற மாதிரி ரொம்ப யோகமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இந்த நாள் நிறைய பேருக்கு தேவையான பண வரவு, அதுக்கு அதிகமாகவே பண வரவு, ஃபுல்லாக பிஸியாகவே இந்த நாள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் உற்பத்தியாளர்கள் இருக்கீங்களோ, அதுவும் இரும்பு சம்மந்தப்பட்ட உற்பத்தியாளர்கள் இருக்கீங்களோ, அவ அத்தனை பேருக்குமே ரொம்ப யோகமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்கத்தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய இடம்ங்கிறது பேசிக்கலாக மனசை குறிக்கக்கூடிய ஸ்தானம். மனோகாரகன் சொல்கிறது சந்திரன். அந்த மனோகாரகன் போய் மனசை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலே உட்கார்றதுனால, அந்த சந்திரன் நின்ற நட்சத்திரம் சுயசாரத்தில் வாங்கினதுனால, சந்திரன் இருக்கக்கூடிய வீடு சனியோடைய வீடாக இருக்கனால பொதுவாகவே இந்த நாள் வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு ரூல். பட் என்னென்னா குரு பார்வை வந்து சந்திரன் மேலே விழுகிறதுனால நல்ல எண்ணங்கள், சத்காரியங்கள், தான தர்மங்கள், நல்ல விஷயங்கள்ல உங்களோட ஈடுபாடுகள், பொதுவாக எந்த விஷயத்தையுமே ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய தன்மைகள். ஸோ பேசிக்கலி இந்த நாள் முழுக்க முழுக்க நன்னா இருக்குங்கிறது தான் கான்செப்ட். நல்ல எண்ணங்கள், நல்ல செய்திகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்கிறது. குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணனை மனசார வேண்டுங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு இரண்டாம் இடம்னா தன குடும்ப வாக்குஸ்தானம், பேச்சு ஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் சந்திரன் இருக்கும் பொழுது பொதுவாக பார்க்கும் பொழுது இன்றைய நாள் முகம் ரொம்ப பொலிவாக இருக்கும், ரவுண்டு வட்டமான முகமாக இருக்கும். குரு பார்வை சந்திரன் மேலே விழுகிறதுனால இன்றைய நாள் போகும்போது சந்தனம் வச்சுட்டு போங்க. பொதுவாக குடும்பத்தில் எல்லாமே சௌகரியமாகவும் தேவையான பணம் வந்து சேர்க்கும். நிறைய பேருக்கு வட்டி வியாபாரம், பணத்தை கொண்டு வியாபாரம், சிறு தானியங்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரம், உணவு வியாபாரம், ஒரு பொருளை கொடுத்து பணம் வாங்கக்கூடிய பிராப்தம், பேச்சை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய தொழில், இது எல்லாமே உங்களுக்கு சிறந்து விளங்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் என்ன நினச்சாலும் ரொம்ப பிரம்மாண்டமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலேயே சந்திரன் நின்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம், தன்னுடைய சுய சாரத்தில் இருக்கிறார். குரு பார்வை லக்னத்தில் மேலே விழுகிறது. அதனால் இன்றைய நாள் முழுக்க முழுக்க மிகப்பெரிய யோகமாக இருக்கப்படுது. வெரி பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். தெய்வ அனுகிரகம், குருமாருடைய அனுகிரகம் இருக்கும் பொழுது கரெக்டான வழிகாட்டுதலின் பிரகாரம் இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. எப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள்னா, சந்திரனுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக 5ஆம் இடத்துல செவ்வாய் குரு காம்பினேஷன், அங்கிருந்து 5ஆம் இடத்துல பார்த்திங்கன்னா கேது. அதனால் வீடு கட்டுறது, மனை வாங்குறது, குழந்தைகள் பெரிய படிப்புக்கு உட்கார வைக்கிறது, மெடிசின் சம்மந்தப்பட்ட படிப்பு, அறிவுரை கூறக்கூடிய படிப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் ரொம்ப லக்கு உங்களுக்கு பயங்கரமாக ஃபேவர் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் விநாயகரை மனசார வணங்குங்க. ஏன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடம்னா கேது குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால ஒன்று ஹயக்ரீவர் இல்லைன்னா விநாயகர், இவங்க ரெண்டு பேரில் எதை நீங்கள் வணங்கினாலும் சரி நீங்கள் நினச்சது அப்படியே கைகூடக்கூடிய பொன்னான நாள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் சற்று அதிகமாக இருக்கும். 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் சந்திரன் இருக்குது. அது குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால நல்ல விஷயங்களுக்கு அலைச்சல், கோவில் குளங்கள், ஆன்மீகம், ஒரு முக்தி நிலையை பார்க்கறது. அதே மாதிரி நிறைய பேர் இந்த ஆத்மக்கலைகள்னு சொல்லக்கூடிய யோகா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எளிமையான ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு உங்களுக்கு சகல விதமான தோஷங்களை கண்டிப்பாக நிவர்த்தி செய்யக்கூடிய பொன்னான ஒரு நாளாக இருக்கப்படுது. அது இன்றைய நாள் மூத்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நிலைகள் பாதிப்பெல்லாம் தீரும். ஏன்னா குரு பார்வை இருக்குது, அது ஒரு பெரிய ஏற்றம் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு உங்கள் ராசி அல்லது லக்னத்திலிருந்து 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம்.
அதுலேயுமே சனியுடைய வீடு, சுயசாரத்தில் சந்திரன் செல்கிறார், குரு பார்வையுடன் பயங்கரமான பலத்தோடு இருக்கிறார். ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே லாபம் தான். டபுள் டபுள் லாபம், ரெட்டிப்பு லாபம், நினச்சதெல்லாம் கைகூடும். நண்பர்களோட ரொம்ப சந்தோஷத்தை பார்ப்பீங்க, திடீர் அதிர்ஷ்டத்தை பார்ப்பீங்க. அது திடீர் அதிர்ஷ்டங்கிறது தான் யோகம். சந்திரன் ரெண்டு நட்சத்திரம் சந்திரன்னா மூத்த பெண்கள் மூலியமாக லாபங்கள், மூத்த பெண்கள் மூலியமாக பெரிய ஏற்றங்கள், அவர்கள் மூலியமாக பண வரவு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு பணம், அதே மாதிரி வியாபாரம், திடீரென்று செய்யக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். ஸோ பேசிக்கலி இந்த நாள் நீங்கள் என்ன நினச்சாலும் சரி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்குன்னு சொல்லலாம். மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். மிகப்பெரிய யோகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் யாருக்கு ராசியான நிறம்னு சொன்னால் வெள்ளை. இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தா முதல் ராசி லக்னம்னு சொன்னால் அது Risabham, இரண்டாவது Magaram, மூன்றாவது Kanni. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைச்சதெல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.